செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு. மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தாம்பரம் சண்முகம் சாலையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாவட்ட தலைவர் செப்பாக்கம் வேத சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கூறுகையில், தமிழ்நாட்டில் இப்போது நடக்கும் அரசாங்கத்திற்கும் அரசுக்கு கிடையாது. அந்த அரசாங்கத்தால் இருக்கின்றவர்களுக்கு, அந்த அரசாங்கத்தால் இருக்கின்ற அமைச்சர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் என்ன கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். இதை ஒன்றை தவிர்த்தாலே தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறும். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதபடி ஆட்சி நடத்த முடியும். திருக்குறளை பிரதமர் உலகம் முழுவதும் பேசுகிறார். இந்தியாவில் உள்ள அனைவரையும் படிக்க சொல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை தவிர திருக்குறளை இந்திய அளவில் உலக அளவில் கொண்டு போனவர்கள் யாருமே கிடையாது. காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணியிலிருந்து ஆட்சியில் இருந்தபோது திருக்குறளை சொல்லியா பட்ஜெட் தாக்கல் செய்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களது மாநில தலைவர் உடனுக்குடன் பதில் சொல்லக்கூடியவர். நாங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்பவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சிகள் இருக்கும் நிர்வாகிகள் எங்கள் உயிர் போவதை பற்றி கூட கவலைப்பட மாட்டோம். கடுமையாக முயற்சி செய்வோம் என தெரிவித்தார்.